இல்ல விசேஷங்களுக்கு புகைப்படம், வீடியோக்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கொங்கு வேங்கைகள் அமைப்பின் சார்பாக கரூரை அடுத்த பரமத்திவேலூர் பகுதியில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற 15வது மாநில மாநாடு கொங்கு அமைப்புகள் சார்பாக இந்த நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய கொங்கு வேங்கைகள் அமைப்பின் நிறுவனர் ஆறுச்சாமி அவர்களது முயற்சியில் மிக பிரம்மாண்டமான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். கொங்கு வேங்கைகள் அமைப்பின் சார்பாக பல்வேறு பகுதிகளில் இலவச திருமண வரன் நேரடியாக ஆண் பெண் பரிமாற்றக்கூடிய நிகழ்வை பல்வேறு பகுதிகளில் நடத்தி வருகிறார். அதனைத் தொடர்ந்து கரூர் பகுதியில் பரமத்திவேலூர் பகுதியில் இந்த நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆண் பெண் வீட்டார்கள் நேரடியாக ஜாதகங்களை பரிமாற்றிக் கொள்ளக்கூடிய நிகழ்வும் நடைபெற்றது. மேலும் கொங்கு வேங்கைகளுடைய அமைப்பின் நிறுவனர் அவர்களின் சாதனைகள், பல்வேறு சேவைகள் குறித்தும் புத்தகங்கள் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
சிபிஎஸ்சியில் வேலை பார்க்குறது ஐடியில் ஊருக்கு இல்ல, என்னம்மா எதிர்பார்ப்பு?
பல கும்பாபிஷேகங்களை, குடமுழுக்கு விழாக்களை, பழனி கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போன்ற பெரிய பெரிய கோயில்களை குடமுழுக்கு விழாக்களை சிறப்பாக பண்ணி வரலாற்றில் யாரும் செய்ய முடியாத பழனியை சுற்றி உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி மிகச்சிறப்பாக பணி செய்து பணி நிறைவு செய்து தன் காலத்தில் இப்பவும் இந்த சமுதாயத்துக்காக எல்லா மாநாடுகளையும் பங்கேற்று இந்த மக்களை இந்த சாதக மூட நம்பிக்கையிலிருந்து கொஞ்சம் வெளிக்கொண்டு வந்து தடையற்ற திருமணம் பண்ணணுங்கிறதுல ஆர்வமாக இருக்கிற ஐயா நடராஜ் கவுண்டர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். கரூர் தொழிலதிபர், இந்த சமுதாயத்தின் மேலே சின்ன வயதிலிருந்தே சமுதாய சிந்தனை உண்டு. எப்பெப்பெல்லாம் அமைதியான முறையில் எங்கே உதவி செய்யணுமோ அந்த இடத்துல ஒரு சமுதாயத்துக்காக உதவிகள் செய்து நம்மளை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்த நாச்சிமுத்து கவுண்டர் அவர்களை பள்ளியில் அவரோட பயின்ற தொழிலதிபர் ஈஸ்வரமூர்த்தி கவுண்டர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் உள்ள காங்கேயத்தை சேர்ந்த அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நான் ஏன் இந்த பேர் சொல்றது கொஞ்சம் தேங்குன்னா, சமஸ்கிருதத்தில் சொல்றதுனாலே என்னுடைய வாய் வரமாட்டேங்குது. அவங்க அப்பா சமஸ்கிருத பேரை வச்சுட்டார். எந்த சா வச்சாலும் அதனுடைய அர்த்தம் சமஸ்கிருதம் சொல்ல இருக்கிறது. என்னுடைய பையன் பேர் விடுதலை கதிர், பேரன் பேர் ஆதவன், இனியா, செந்தளிர், செங்குயில், இளமதி, இந்த மாதிரி தமிழ் பேர். ஆதீனம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். எல்லோரும் எந்திரிச்சு நின்று ஆதீனம் அவர்களை வரவேற்க வேண்டுகிறேன். கிருஷ்ணன் அவருடைய உடன்பிறப்பு சிபிஆர் குமரேஷ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இவங்களுடைய பணி, அவருடைய அண்ணன் துணை ஜனாதிபதி நாளைக்கு ஆக போறாரு, அவருடைய தம்பி. ஆனாலும் சமுதாய பற்றோட எந்தவித கர்வமும் பார்க்காம இந்த சமுதாய பற்றோட வந்திருக்கிறார் பாரு, அதுதான் பற்றுங்க. மறந்து ஆணவம் இல்லாம எந்த விதமான ஈகோ இது இல்லாம இந்த சமுதாயத்துக்கு இறங்கி நம்மளுடைய பண்பாடுகளை எடுத்து சொல்ல, இந்த ஜாதக மூட நம்பிக்கையினால திருமண தடை அதெல்லாம் அகற்ற நம்மளுடைய ஆதீனங்களே உங்களுக்கு அதுகளை பற்றி எப்படி இந்த ஜாதகங்களை பார்ப்பனர்கள் எழுதி வச்சு ஆதீனங்கள் அவர்கள் உங்களுக்கு தெளிவாக நம்ம திருமண தடைகளை பற்றி, இந்த கொங்கு பண்பாட்டை பற்றி ஆதீனம் அவர்கள் பேச இருக்கிறார். பேராசிரியர் பழனிசாமி கவுண்டர். இந்த முக்கியமான 4 பேர். அதில் மெயினாக கலைஞர் அவர்களிட போராடி, கலைஞர் கருணாநிதி அவர்களிட போராடி 74ல் நம்மளை பேக்வேர்டு ஆக்குனதுக்கு கையெழுத்து வாங்கினதுக்கு 27 எம்எல்ஏக்கள் கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. இருந்த இவர் தான் கையெழுத்து வாங்கி ஆளுங்கட்சியில் கோயம்புத்தூர்ல மாநாட்டை போட்டு ஏன் நம்ம ஆதினங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, கூப்பிட்டு கும்பாசா குடமுழுக்கு பண்ணுங்க, ஆதினங்களை கூப்பிட்டு பண்ணுங்க. தமிழ்ல கொங்கு தமிழ்ல கல்யாணத்துக்கு ஐயரை கூப்பிடாதீங்க, ஆதீனங்களை கூப்பிடுங்க. நம்ம அருமக்காரரை வச்சு பண்ணுங்க. கொங்கு முறைப்படி கொங்கோடு வளரும். நம்ம பண்பாட்டை ஒழுக்கத்தை வளர்த்த மறந்ததுனால இத்தனை பிரச்சனைகள். பிள்ளைங்க ஒடியாருது, டைவர்ஸ் பண்ணுது, தற்கொலை பண்ணிக்குது, பையன் பிரச்சனை பண்றான், சாரா கடைக்கு போறான். அப்படின்னா நம்ம பண்பாட்டை மறந்துட்டோம். அதனால தான் சொல்றோம், ஆதீனங்கள், கொங்கு ஆதீனங்கள், கொங்கு நாட்டு ஆதீனங்களை கூப்பிட்டு குடமுழுக்கு பண்ணுங்க.
அவங்ககிட்ட ஆசீர் பெற்றுக்க. எதுக்கு பாப்பா தான் உயர்ந்த சாமிங்கிற பிரமி அவங்கள பின்பற்றுங்க. நம்ம கொங்கு நாட்டு ஆதீனங்களை பின்பற்றுங்க.
வளத்தோடு இருக்க வேண்டும். நம்முடைய உற்றார் உறவினர்கள் வளத்தோடு இருக்க வேண்டும். நம்முடைய தேசம் வளத்தோடு இருக்க வேண்டும். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வளத்தோடு இருக்க வேண்டும். அனைத்து மனிதர்களும் அன்பும் கருணையுமாக சக மனிதர்களோடு இணக்கமாக வாழுகிற உலக சமுதாயம் உருவாக வேண்டும். வேளாண்மையினுடைய உதவியோடு மிக விரைவிலே திருமணங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இப்பொழுது நான்.
ஆறுசாமி அவர்கள், அவரோடு எனக்கு முதலில் பழக்கம் இருந்தாலும் அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவரோட பழகிட்டு இருந்தேன். அப்ப ஒரு 20 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. தமிழ் மொழி மீது பற்று, தமிழ் மீது பற்று, தமிழ் நாட்டின் மீது பற்று, பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் ஈழத்தில் தமிழர்கள் வதைபடுகிறார்கள் என்ற உணர்வு. 1983 நான் டிகிரி காலேஜ் படிக்கிறேன். அவர் என்னை விட சீனியர். விடுதலை புலிகளோடு போராட்ட களத்தில் இறங்கக்கூடிய தகுதி, தைரியம் ஒருத்தருக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த தைரியம் வந்த பல சில நபர்களில் முதன்மையானவர் திரு ஆறுசாமி அவர்கள். இந்த உணர்வோட வரணும். உணர்வு பண்பாட்டை, தமிழ் சமுதாயத்தினுடைய நாகரிகத்தை, இங்கு கொங்குக்கு தனி பண்பாடு இருக்கிறது, தனி நாகரிகம் இருக்கிறது. ஐயா சொன்னாரே, ஐயா தெய்வ சேவகன் ஐயா ஆதீனம் ஐயா அவர்கள், அவர்கள் போற்றி வளர்க்கக்கூடிய அந்த பக்தி, அந்த தெய்வீகம், அது தமிழ் சமுதாயத்தின் நாகரிகத்தை பண்பாட்டை ஒட்டியது. ஏதோ ஒரு செட்டில் நிறுத்திட்டு அப்படியே எஸ்கேப் ஆனவங்க எத்தனை பேர். குளோபல் பினான்சியல் கிரைசிஸ் வந்த உடனே பலாயிரக்கணக்கான பேர் அமெரிக்காவில் வேலை இழந்தார்கள். பலாயிரக்கணக்கான சொத்து நடுத்தருவுக்கு வந்தது. அதை கேட்பாரு, அதை கிளைம் பண்றதுக்கு ஆள் இல்லை. என்ன இஎம்ஐ கட்ட முடியல, சொத்து கொடுத்து வாங்கியாச்சு, $2 லட்சம் ஓடினான், அப்படியே விட்டுட்டு ஓடினாங்க. அவரால் திருப்பி வர முடியல. குளோபல் கிரைசிஸ் நடந்தது.
பெருமதிப்புக்கும் பெருமரியாதைக்கும் உரிய நம்மளுடைய தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய அறிவியல் ஆலோசகராக இருந்து இந்தியாவினுடைய அறிவியல் திட்டங்களுக்கெல்லாம் ஒரு முன்னெடுப்பான ஆலோசனைகளை வழங்கி இந்தியாவை விண்வெளி மற்றும் அணு ஆயுத ஆய்வுகளிலெல்லாம் மிகப்பெரிய பங்கை நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் இந்த நாட்டிற்கு வழங்கி தன்னுடைய ஓய்வு காலத்திற்கு பின்பு தான் பெற்ற அனுபவங்கள், தலைவர்களுடன் பழகிய அந்த அனுபவத்தின் அடிப்படைகளை எல்லாம் இந்த சமூகத்திற்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த சமுதாய நலன்களுக்காக பல்வேறு நிகழ்வுகளிலே பங்கேற்று அரிய பெரிய கருத்துக்களை எல்லாம் இந்த சமூகத்திற்கு வழங்கி அந்த வகையிலே இந்த கொங்கு வேங்கைகள் நடத்தும் இந்த மாநாட்டிற்கும் தமிழகத்திலே ஒரு பெருமைமிக்க ஒரு சமூகமாக பன்னெடுங்காலமாக விளங்கி வரும் இந்த கொங்கு வேளாளர் சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கும் ஆலோசனைகளை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு அடிப்படையிலே இங்கே வருகை தந்திருக்கின்ற அறிவியல் ஆலோசகரும் சயின்டிஸ்டுமான டாக்டர் பொன்ராஜ் அவர்களுக்கும் இருக்கின்ற செஞ்சேரி மகனுடைய ஆதீனம் சிபிஆர் நிறுவனத்தினுடைய குமரேஸ் அவர்களுக்கும் மற்றும் வைஸ் மூர்த்தி அவர்களுக்கும் உஷா நந்தினி காங்கேயம் அவர்களுக்கும் கரூர் தமிழ் சேரன் அவர்களுக்கும் மற்றும் தொழிலதிபர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கும் திரு கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் இந்த வருகை தந்திருக்கின்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வேணுங்கிறோம், பணம் வேணுங்கிறோம், ஸ்டேட்டஸ் வேணுங்கிறோம், படிப்பு வேணுங்கிறோம், அது மாதிரி பல பேர் அதெல்லாம் பார்க்கத்தான் வேணும். அதை அதீதமாக பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை வந்து ஒரு ஜோசிகாரர்கிட்ட போய் அந்த காலத்தில் ஒரு ஜோசியனை பார்ப்பாங்க, இல்லைன்னா கோயிலில் போய் ஒரு கோயிலில் அவங்களுடைய குலதெய்வ கோயிலில் பூ கட்டி போட்டு இந்த கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு ஒரு இது கேட்பாங்க. பூ கொடுத்துச்சுன்னா வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இப்போ அதையெல்லாம்
வீட்டுக்காரரு ஒரு 40-50 ஜோசிகாரர்கிட்ட போறாங்க. 50 ஜோசிகாரும் 50 விதமான இதுகளை சொல்றாங்க. அது முடியவே முடியாது. மிக ஒரு மாந்தவியல் ரீதியாக சொல்ல போனால் 60 வருஷத்துல 20 வருஷத்துல கல்யாணம் வைத்து பார்க்கின்ற சமூகம் 60 வருஷத்துல 3 தலைமுறை ஆகிடுது.